வணக்கம். இன்றைக்கி என்ன video பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி ஒரு தப்பு பண்ணிட்டேன். அது என்ன தப்புன்ட்டு உங்களுக்கு போக போக சொல்கிறேன். நான் இது நாள் வரைக்கும் இந்த மாதிரி தப்பு பண்ணதே கிடையாது என்னுடைய சர்வீஸில். இருந்தாலும் இது சின்ன தப்பா பெரிய தப்பான்ட்டு நீங்கள் தான் சொல்லணும். எனக்கு வந்து ரொம்பவே இன்றைக்கி டென்ஷனான நாள் தான். அந்த டென்ஷனான நாளாக என்னன்னு தெரியல. அதனாலேயே இன்றைக்கி எந்த வேலை செஞ்சாலும் ஒரு இதுக்கு தான் சொல்லுவாங்க, ஒரு கோவத்துலேயும் ஒரு ஆத்திரத்துலேயும் நீ ஒரு வேலை செய்யும்போது அது பொறுமையாக செய்யணும், கோவத்தை கொஞ்சம் நேரம் தணிச்சிட்டு அப்புறமே செய்யணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் எனக்கு ஒரு நாள் இருக்கிற மாதிரி ஒரு நாள் இருக்கிறதில்ல. ஏதோ ஒரு டென்ஷனில் நம்ம வேலை செய்ய ஆரம்பிக்கிறோம். அந்த மாதிரி ஆரம்பிச்சதோ என்னமோ தெரியல, இன்றைக்கி ஒரு தப்பு பண்ணிட்டேன். அது என்ன தப்புன்னு சொல்கிறேன். இப்போ வந்து நான் வீட்லேயே தைக்கிறதுனால என்ன ஆகுன்னா, அந்த ஃபேன் காற்றுல ஓடிக்கிட்டே இருக்கும். ஃபேன் காற்று ஓடிக்கிட்டே இருக்கிறம்போது அந்த கட் பண்ணுற துணியெல்லாம் வீடு பூரா பரவும். அது வீடு பூரா அங்கங்கே துணியாக தான் இருக்கும். அதனால் என்ன பண்ணுவேன்னா, பக்கத்துலேயே ஒரு சின்ன பக்கெட் வச்சுக்குவேன். அதில் டப்பில் முன்ன ஒரு தடவை நான் வந்து தையல் மிஷினே ஒரு வந்து ஒயர் கூடை வந்து கட்டி வச்சுருந்தேன். அதில் போடுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. இப்போ வந்து பக்கத்துலேயே பக்கெட் வச்சுக்கிட்டேன். அந்த கட் பண்ணுற துணியெல்லாம் கரெக்டாக நான் அதிலேயே தள்ளி விட்டுருவேன். அது ஒரு மாதிரி ரொம்பிடுச்சுன்னா கொஞ்சம் கீழே விழுந்துடும். அப்போ அதெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சுட்டு காலையில் டிஃபன் வந்து இன்றைக்கி மழை காலையிலேருந்து கொஞ்சம் மோடமாக தான் இருந்தது. உடனே நம்ம காலையில் சாப்பிட்டுட்டு தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு நம்ம அப்புறம் மத்தியானம் சமைச்சிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு இந்த சின்ன கிச்சன்லேயே இந்த வேலை செய்கிறது. இந்த வீட்டில் அதிகமாக செல்ஃபு கிடையாது. எல்லா பாத்திரமும் எல்லா உடைய இதுவும் எல்லாம் கீழே தான் இருக்கும். செல்ஃபே கிடையாது. இந்த பக்கத்தில் இருக்கிற அந்த டோர் மட்டும்தான். இதில் வந்து இந்த மளிகை சாமானம் மட்டும்தான் வைக்க முடியும். வேறு எந்த இடமும் கிடையாது. நாம் கொஞ்சம் அப்படி இப்படி வச்சுட்டா எல்லாம் வந்து கஜ கஜன்னு இருக்கிற மாதிரி தெரியும். அது ஒழுங்குபடுத்தி வச்சா தான் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ மத்தியானம் சமையல் வந்து முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு கையோடு எல்லா வேலையும் முடிச்சுட்டு உக்காந்தா தான் வேலை நடக்கும். நாம் எவ்வளோ தடவை பாத்திரம் கழுவுறோன்னு நமக்கே தெரியாது. ஒரு நாளைக்கு காலையில், மத்தியானம், சாயங்காலம்ன்ட்டு அதுக்கு நடுவில் டீ காப்பின்னு வைக்கும்போது அதுக்கும் பாத்திரம் கழுவிட்டே உக்காந்துட்ருப்போம். இன்றைக்கி சிம்பிளாக பருப்பு சாம்பார் வச்சுட்டு உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சு எல்லாம் சாப்பிட்டாச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு மதியம் எல்லாம் பாத்திரத்தை எல்லாம் பாருங்கள், எல்லாம் சுத்தமாக வந்து விளக்கி ஒன்றுக்குள்ளே ஒன்றா போட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் எல்லாம் வச்சிடணும். இல்லைன்னா இடமே பத்தாது. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒன்று இந்த கிளாஸெல்லாம் அடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சத்தம் வரும் பாருங்கள். அப்போ உடனே என்ன பண்ணுவாங்க, என் பையன் டீயாம்மா வைக்கிற அப்படின்னு கேட்பான். இது மாதிரி எல்லா வீட்லேயும் நடக்குமான்னு தெரியல. அந்த கிளாஸ் சவுண்டே ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும்.
அந்த கிளாஸ் சவுண்டு இப்படி ஒன்றுக்குள்ளே ஒன்று போடும்போது உடனே என்ன பண்ணுவாங்க, டீ வைக்கிறியாம்மாம்பா. அது எல்லாத்துக்கும் அந்த ஒரு பழக்கம் இருக்குது. வீட்டில் தானே இருக்க, உனக்கு என்ன வேலைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும் வீட்டு வேலை செய்கிறதெல்லாம் எவ்வளோ கஷ்டன்ட்டு. சம்பாதிக்கிறது கூட சம்பாரிச்சிடலாம். ஒரு நாள் வேலைக்கு போய் கூட ஒரு நாள் 8 மணி நேரம் ஒரே வேலை செய்யும்போது அது அலுப்பு தெரியாது. ஆனால் அந்த வீட்டு வேலை இருக்குது, அதுதான் பெரிய வேலை. இப்போ அந்த தப்பு செஞ்சேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்னன்னு இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இவங்க வந்து 2 ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. எனக்கு இன்றைக்கி வந்து ரொம்பவே டென்ஷனாக இருந்தது. அது ஏன்னு தெரியல. அது ஒரு நாள் அப்படி தான் இருக்குது, ஒரு நாள் இப்படி ஆகிடுது. நான் என்ன பண்ணிட்டேன்னா, பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லாம் கட் பண்ணி வைப்போம் இல்லையா லைனிங் ப்ளவுஸு. ஆனால் இவங்க கொடுத்தது ரொம்ப மெலிசு. அந்த லைனிங் துணி அவ்வளோ மெலிசு. அது என்ன ஆச்சுன்னா, ஒன்று பேக் ஃப்ரண்ட்டு பீஸும் ஒரே மாதிரி இருந்ததுனால என்ன பண்ணிட்டேன்னா, மெயின் பீஸ் துணியை வந்து நடுவில் கட் பண்ணி விட்டேன். இப்போ பாருங்கள், காமிக்கிறேன், அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நடுவில் வந்து ஃப்ரண்ட் பீஸுன்னு நினச்சிக்கிட்டு, ஃப்ரண்ட் பீஸு நம்ம ஃபோல்டில் இருக்கும், அதை நடுவில் கட் பண்ணுவோம். அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு பேக் பீஸை போய் ரெண்டாக கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அதை ஒட்டு போட்டு தைச்சிட்டேன். அவ்வளோ தெரியல, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவங்க போடும்போது டைட்டாகும் துணி, அந்த அளவுக்கு தெரியல. இப்போ பாருங்கள், டைட்டாக இழுத்து காமிக்கிறேன். அப்போ அந்த வந்து டிசைன் அவ்வளோ தெரியல. இது சாதா துணியாக இருக்கங்காட்டி பரவாயில்ல. இதுவே ஒரு பட்டு சேலை கொடுத்துருந்தாலோ இல்லை ஒர்க் ப்ளவுஸ் அவ்வளோ சீக்கிரம் பண்ண மாட்டோம். இது நான் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. இப்போ பாருங்கள், இந்த துணியில் தெரியுதுங்களா, பேக் பீஸ் இப்படி தான் இருக்கும். நான் என்ன பண்ணிட்டு இதை நடுவில் போய் கட் பண்ணி விட்டேன். இந்த மாதிரி நான் இது வரைக்கும் என் 25 இயர்ஸ் ஆகிடுச்சி டைலரிங் கற்றுக்கிட்டு. நான் புதுசில் கூட நான் கற்றுக்கும் போது கூட எந்த பிரச்சனையும் நான் பண்ணல. இந்த ஃப்ரண்ட் பீஸை நினச்சிக்கிட்டு இந்த நடுவில் கட் பண்ணுவோம், அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு பேக் பீஸை போய் கட் பண்ணி விட்டேன். கட் பண்ண கட் பண்ண ஞாபகம் வருது, அப்படி ஐயோ இதை போய் கட் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு ஒரு டென்ஷனாக இருக்கும்போதோ ஒரு கோவமாக இருக்கும்போதோ கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்பாங்களா, அந்த மாதிரி இருந்திருக்கணும். ஏதோ ஒரு நினப்பில் கட் பண்ணி விட்டேன். இது பரவாயில்ல, அவங்கக்கிட்ட சொல்லி சாரி கேட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி தெரியாமல் பண்ணிட்டேன்னு அவங்க சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா அது வந்து பாருங்கள் அவ்வளோ தெரியல. இதே வேறு கலரோ ஒரு டிசைனாக இருந்துச்சுன்னா ஒரு வேளை தெரிஞ்சிருக்கும். இது அவ்வளோ தெரியல. இது வந்து இது பார்க்கும்போது நான் கற்றுக்கிட்டு இருக்கும்போது ஒரு டெய்லர் கடையில் நான் வேலைக்கு போயிட்டுருந்தேன். அப்போ ஒரு சம்பவம் நடந்தது, அதுதான் ஞாபகம் வந்தது. அப்போ ஒரு கஸ்டமர் வந்தாங்க, அந்த சேலைக்கு பால்ஸ் வைக்க சொல்லி கொடுத்துருந்தாங்க. அப்போ என்ன பண்ணாங்க அந்த கடைக்காரம்மா, அது முந்தானி வந்து கட் பண்ணிட்டாங்க. அந்த அதில் ப்ளவுஸ் இருக்கும், ஒரு பக்கம் ப்ளவுஸ் இருக்கும், ஒரு பக்கம் முந்தானி இருக்கும். முந்தானி கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிவிட்டு எல்லாம் சிரிக்கிறாங்க. அவங்க கஸ்டமர் உக்காந்துட்டு இருக்காங்க. எனக்கு அப்படி பக்குன்னு ஆகிப்போச்சு. அப்புறம் எப்படியோ ஒன்று சொல்லி அவங்களே சமாளிச்சிட்டாங்க. அவங்களும் அதை தெரிஞ்சுக்கிட்டு கம்முன்னு அடங்கிட்டாங்க. ஏன்னா பெரிய கடை, அங்கே தான் தைச்சாதான் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகும். அதனால் வந்து என்ன செஞ்சாலும் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் அதை வந்து முந்தானியை ஜாயின் பண்ணி கொடுத்துட்டோம். அந்த மாதிரி அதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது. ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் கடையில் வேலை செய்யும்போது இந்த சம்பவம் அவ்வளோ பெரிய ஆளுங்களே செஞ்சாங்க. அவங்க செஞ்சால் அது சரியாக போயிடும். ஆனால் நான் இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சதே கிடையாது. இன்றைக்கி ஏதோ ஒரு நினப்பிலே நம்ம வேலை செய்யும்போது இந்த மாதிரி தவறெல்லாம் நடக்கும். அதுக்கு தான் சொல்லுவாங்க, எந்த ஒரு டென்ஷனாக இருந்தாலும் கவலையாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ கிச்சனில் போய் நேரம் வேலை பண்ணாங்க பார்த்தீங்கன்னா போய் எங்கேயாவது இடிச்சுக்குவீங்க, எதையாவது டப்புன்னு போடுவீங்க, டமால் டிமில் பாத்திரத்தெல்லாம் உடைப்பீங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும். இது வந்து லேடிஸுக்கு உண்டான ஒரு இதுதான். அந்த மாதிரி தான் என்னமோ தெரியல, இன்றைக்கி இப்படி ஒரு தவறு நடந்துருச்சு. இதை நான் அவங்கக்கிட்ட சொல்லி சாரியும் கேட்டுக்கிட்டேன். அவங்க எதுவும் சொல்லலை. இது வந்து இந்த லைனிங் வந்து நானே எடுத்தேன். இது நல்லா இருந்தது. அந்த ஒரு லைனிங் மட்டும்தான் ரொம்ப மெலிசு. அதுலேயே அந்த துணி வந்து மடிச்சிருந்ததுனாலையும் எனக்கு ஒரே கன்ஃபியூஷன் ஆகிடுச்சி. இதுதான் நான் பண்ண அந்த 25 வருஷத்தில் ஃபஸ்ட்டு தப்பு. இது இனிமேல் நான் ஜாக்கிரதையாக இருந்துக்குவேன். இது பெரிய தப்பா சின்ன தப்பான்னு நீங்கள் தான் சொல்லணும். இனி இது போல் நடக்காது. இன்றைக்கி ஒரே டென்ஷனாக போச்சு. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.